வணக்கம். Murali Tamizh Kavithai YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் காதலியின் பதிலுக்காக காத்திருக்கும் ஒரு காதலியின் மனநிலையை சின்ன சின்ன கவிதையாக தொடுத்திருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். அலங்காரத்தில் இருக்கும் அம்மனை காண காத்திருக்கும் பக்தனைப் போல் உனை காண காத்திருக்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, என் காதல் உன் மௌனத்தை கரைத்துவிடும். உன் மௌன யுத்தம் என் அன்பு போராட்டத்திடம் தோற்றுவிடும். சோலை கிளியே சொல், உன் மௌனத்திற்குள் இருப்பது காதல்தானே? உன் காதல் வேண்டி மௌன விரதம் இருக்கிறேன். உன் காதல் வேண்டி மௌன விரதம் இருக்கிறேன். நீயோ கடவுளைப் போல் மௌனமாகவே இருக்கிறாய். நான் காதல் ராகம் இசைக்கிறேன், நீ மௌன ராகம் பாடுகிறாய். எனக்கு தெரியும், என் அன்பு மழையில் உன் மௌன அணைக்கட்டு உடைந்துவிடும். நான் காதலுடன் காத்திருக்கிறேன், நீ மௌனமாக கடந்து செல்கிறாய். நீ மௌனமாக தான் இருக்கிறாய். நான் தான் மெல்ல மெல்ல இறந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதை மௌனத்தாழ் போட்டு மறைக்கிறாய். மெல்ல மெல்ல என் அன்பு சாவி திறக்கும். என் காதலை கவிதையாக வாசிக்கிறேன், நீயோ மௌனத்தை பரிசாக தருகிறாய். மறைந்திருந்து பார்ப்பேன், நான் வரும் திசை நோக்கி உன் விழி அலைப்பாயும். அருகில் நான் நிற்கையில் உன் விழிகூட மௌனமாகிவிடும். மழை போல் பொழிகின்றேன் என் காதலை, நீயோ மௌன கொடைப்பிடித்து நடக்கிறாய். மழை போல் பொழிகின்றேன் என் காதலை, நீயோ மௌன கொடைப்பிடித்து நடக்கிறாய். நீ மௌனமாக இருந்தாலும் உன் இதழோர புன்னகையில் உன் காதல் வடிவது தெரிகிறது. உன் இதழோர புன்னகையில் உன் காதல் வடிவது தெரிகிறது. மலையை தாங்கும் நிலத்தைப் போல என் காதலை தாங்கி நிற்கிறேன். நீயோ மலையைப் போல் மௌனமாக இருக்கிறாய். உனக்குள் இருக்கும் காதல் அருவி ஓர் நாள் ஆர்ப்பரிக்காமலா போகும்? கடலை விட ஆழமானது உன் மௌனம். கடலை விட ஆழமானது உன் மௌனம். அதைவிட ஆழமானது என் காதல். புயலில் கூட பூப்பறிக்கும் என் காதல் உன் மௌன அலை அழித்தா செல்லப்போகிறது என் காதலை? நன்றி. இந்த கவிதைகள் பிடித்திருந்தால் மற்றவருக்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.